அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மலரடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நன்னெறி காட்டிய வள்ளுவ பெருந்தகையுடைய பொருட்பாலிலே ஒழிபியல் என்ற தலைப்பிலே 102வது அதிகாரமாகிய நாணுடைமை. நாணுடைமை என்றால், நாணம் என்றால் கிட்டத்தட்ட வெட்கம். அதாவது ஒரு காரியத்தை, தவறான காரியத்தை செய்வதற்கு நாணப்படுதல் அல்லது வெட்கப்படுதல். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான். பொதுவான நியதியை சொன்ன வள்ளுவ பெருந்தகை 100வது அதிகாரத்திற்கு பின் 90வது அதிகாரத்திற்கு பின்னால் கிட்டத்தட்ட 18 அதிகாரங்கள் தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும், அவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கூறுகிறார். கருமத்தால் நாணுதல் நாணு திருணுதல் நல்லவர் நாணுப்பிற. இழிந்த செயல் காரணமாக நாணுதலே நன்மக்களது நாணம். பிற மன மொழி மெய் ஒடுங்கலால் வரும் நாணம் உளமகளிரது நாணமாகும். அதாவது ஒரு ஆண்மகன் இழிந்த செயல் செய்ய காரணமான ஒரு நேரத்தில் அவனுக்கு வெட்கப்பட வேண்டும் அதை செய்வதற்கு. ஆனால் மனம் மொழி மெய் ஆகியவை ஒடுங்கலால் வரும் நாணம் என்பது நல்ல குலத்தில் பிறந்த மகளிருக்கே உரியது. அதாவது உடம்புனால் ஏற்படக்கூடிய வெட்கமோ அல்லது முகபாவத்தினால் ஏற்படக்கூடிய வெட்கமோ அல்லது மனத்தளவில் ஒரு வெட்கமான இதுங்கிறது குலமகளிருக்கு, பெண்களுக்கு உண்டானது. ஆண்கள் எப்போ வெட்கப்பட வேண்டும் என்றால் ஒரு தகாத இழி செயலை செய்யும் பொழுது அவர்களுடைய மனம் மொழி உடல் என்பது அவர்களுக்கு அப்பொழுதுதான் வெட்கம் ஏற்பட வேண்டும். ஊனுடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல நாணுடைமை மாந்தர் சிறப்பு. ஊனும் உடையும் அவை ஒழிந்த பிறகும் உலகத்து மக்கள் உயிர்க்கு எல்லாம் பொதுவானவை.
நன்மக்களுக்கு சிறப்பாக அமைவது நாணமே ஆகும். அது ஊன்னா சாப்பாடு, உடை, அவை ஒழிந்த பிறகும் உலகத்து மக்கள் உயிர்க்கு எல்லாம் பொதுவானவை. ஆனால் நன்மக்களுக்கு சிறப்பானது எது என்றால் அவர்கள் கடைப்பிடிக்க தவறான செயல்களை செய்ய அவர்கள் வெட்கப்படக்கூடிய சூழ்நிலை ஆகும். ஊனை குறித்த உயிரெல்லாம் நாணென்னும் நன்மை குறித்து சால்பு. உயிர்களெல்லாம் தம் இருப்பிடமான உடம்பை ஒருபோதும் விடமாட்டா. அவ்வாறே நாணம் என்னும் குணத்தையும் சால்பு ஒருபோதும் விட்டு விடாது. இந்த உயிர்களெல்லாம் அதற்கு இருப்பிடம் என்னென்னா உடம்பு. அந்த உடம்பை விட்டு அது அது அந்த நேரங்காலம் வரும் வரை அது செல்லாது. அதே போல் சால்புனா நல்ல சான்றோர்கள், நல்ல குணமுடையவர்கள் இழிசெயலை செய்வதற்கு நாணம் கொள்ளக்கூடிய தன்மையை அவர் உயிருள்ளவரை அவர்கள் விடமாட்டார்கள். அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு அஃதின்றேல் பிணி என்றோ பீடு நடை. நாணம் உடைமை சான்றோர்களுக்கு ஓர் ஆபரணமாகும். அந்த நாணம் என்னும் ஆபரணம் இல்லையானால் அவரது பெருமித நடை கண்டவர்க்கே நோயாகிவிடும். அதாவது ஒரு இழிந்த செயலை செய்வதற்கு அச்சப்படக்கூடிய அல்லது வெட்கப்படக்கூடிய ஒரு நடை கொண்டவர்கள் சான்றோர்களுக்கு அது ஒரு ஆபரணமாக அணிகலனாக இருக்கும். அது இல்லை என்றால் அவர் பெருமித நடையோடு நடந்தால் கூட அது கண்டவர்க்கு நோயாகிவிடும். அது ஒரு நோயாளி நடந்தது போன்றதான ஆகும். பிறர் பழியும் தம் பழியும் நாணுவார் நாணுக்கு உரைபதி என்னும் உலகு. பிறரது பழியையும் தம்முடைய பழியையும் சமமாக மதித்து நாணுபவரை உலகத்தார் நாணத்திற்கே உறைவிடம் இவர்தாம் என்று சிறப்பித்து சொல்வார்கள். தான் வேலி கொள்ளாது நான் வேலி கொள்ளாது முன்னோ வியஞ்ஞாலம் பேணர் மேலாயவர். உயர்ந்தோர் நமக்கு வேலியாக நாணத்தை கொள்வார்களே அல்லாமல் அகன்ற இவ்வுலகத்தை தமக்கு வேலியாக கொள்வதை விரும்ப மாட்டார்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னை சுற்றி ஏற்படுத்தக்கூடிய வேலி என்பது இழிசெயலை செய்வதற்கு வெட்கப்படக்கூடிய தன்மையே ஆகும். நானால் உயிரை துறப்பர் உயிர் பொருட்டால் நான் துறவார் நாணான்பவர். நாணத்தையும் உயிரையும் ஒருங்கே காப்பாற்ற முடியாத போது சான்றோர்கள் உயிரை விட்டு விடுவார்கள். உயிரை காப்பதற்கு நாணத்தை விடமாட்டார்கள். நல்ல சான்றோர்கள் உயிரா நாணமா என்ற சூழ்நிலை ஏற்படும் பொழுது நாணத்தை விட்டுவிட்டு உயிரை காப்பாற்றிக் கொள்ள நினைக்க மாட்டார்கள். அதாவது ஒரு இழி செயலை செய்து வெட்கப்பட்டு அந்த உயிரை காப்பாற்றுவதை விட உயிரை துறப்பதே மேல் என்று நினைப்பார்கள். பிறர் நாணத்தக்கது தான் நாணான் ஆயின் அறம் நாணத்தக்கது உடைத்து. கேட்டவரும் கண்டவரும் நாணமின்றி பழிக்க தான் நாணாதவன் ஆனால் அந்நாணாதவனது அவனை விட்டு அறம் நீங்கி போக தகுந்த குற்றத்தை உண்டாக்கிவிடும். அதாவது பிறர் தம்மை நாணும்படி வெட்கப்படும்படி நம்மை ஏதாவது சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் அவனை விட்டு அறம் என்பது தர்மம் அவனை விட்டு சென்றுவிடும். குளஞ்சுடும் கொள்கை பிறப்பின் நலஞ்சுடும் நாணின்மை நின்ற கடை. ஒருவனது ஒழுக்கத் தவறினால் அவன் குடிப்பெருமை ஒன்றே கெட்டுவிடும். ஒருவனிடம் நாணமில்லாத தன்மை நின்றபோது அதன் நலத்தை எல்லாமே சுடும். அது ஒருத்தன் ஒழுக்க குறைவாக நடந்தால் கூட அது அவனை மாத்திரம் பாதிக்கும். அதே நேரத்தில் நாணம் இல்லாமல், அதாவது வெட்கமில்லாமல் ஒரு இழி செயலை செய்பவனுக்கு அவனுடைய எல்லா நலத்தையும் அது சுட்டு எரித்துவிடும். நாணகத்து இல்லார் இயக்கம் மரப்பாவை நாணல் உயிர் மருட்டியற்று. நம் மனத்திலே நாணமில்லாத மக்களின் இயக்கம் மரப்பாவை எந்திர கயிற்றாலாகிய தன் இயக்கத்தால் உயிருள்ளது போல் மயக்குவது போன்றதாகும். அதாவது ஒரு இழிந்த செயலை செய்வதற்கு வெட்கப்படாமல் இருக்கப்படக்கூடியவன் எப்படிப்பட்டவன் என்றால், பொம்மலாட்டம்னு ஒன்று இருக்கும். அது பொம்மையை உயிரோடு இருக்கிற மாதிரி ஆட்டம் காட்டுவார்கள். பார்ப்பதற்கு அந்த பொம்மை உயிரோடு இருக்கிற பொம்மை ஆடுற மாதிரி இருக்கும், நடனம் ஆடுற மாதிரி. ஆனால் அது உயிரற்ற பொம்மை. அதே போன்று இழி செயலை செய்வதற்கு நாணாதவருடைய நடவடிக்கையானது உயிரற்ற பொம்மை போன்றதாகும். இதுக்கு ராமாயணத்தில் உதாரணம் இருக்கானா? இருக்கு. எனக்கு சிறந்த உதாரணம் யாருன்னா பரதனுடைய பாத்திரம் தான். கைகேயி வரம் வாங்கிட்டார். கைகேயினுடைய வரத்தின்படி ராமன் காட்டுக்கு 14 ஆண்டுகள் போகணும்னு போயிட்டான். பரதன் இப்போ தன்னுடைய அயோத்திக்கு திரும்புகிறான் சத்ருகனோடு. கைகேயி சொல்கிறாள், நடந்ததெல்லாம் சொல்கிறான். சொல்லிவிட்டு, இப்பொழுது முறைப்படி உன்னுடைய தந்தையானவர் ராமனை காட்டுக்கு அனுப்பிட்டார் கொடுத்த வரத்தின்படி. நான் கேட்ட வரத்தின்படி இப்பொழுது நீயே அரசாள தகுதியானவன், நீ பதவி ஏற்றுக்கொள். இப்பொழுது அரசன் இல்லாத நாடு ஆபத்தானது, ஆகவே நீ ஏற்றுக்கொள். இந்த இடத்துல பரதன் ரொம்ப அழகாக சொல்லுவான், அம்மா நீ எனக்கு நல்லது செய்வதாக நினைத்து நீ எனக்கு கெடுதலை பண்ணிட்ட. இப்பொழுது நான் இந்த அரியணையில் ஏறி அமர்ந்தால் என்னை இந்த உலகத்தவர் எல்லாரும் பழிப்பார்களே. அதான் நாணம்ங்கிறது. ஒரு செயலை செய்வதற்கு, தகாத செயலை செய்வதற்கு வெட்கப்பட வேண்டும். அது சொல்லிட்டு வரிசையாக சொல்லுவான். நம்முடைய மரபுப்படி குலத்திலே மூத்தவனாகிய அண்ணன் தான் பட்டத்தை ஏற்றுக்கொள்ளணும். ஆகவே நம்முடைய குல தர்மத்தை மீறி நான் இந்த பதவியில் அமரமாட்டேன். அது மாத்திரம் சொல்லிட்டு பின்னால் கோசலை போய் பார்க்க போவான், ஆறுதல் சொல்லணும்னு. இதான் ராமாயணத்தில் அருமையான காட்சி. கோசலைக்கு ஒரு சந்தேகம், பரதனுடைய ஒப்புதலோடு தான் கைகேயி இந்த வரத்தை வாங்கினாலோன்னு. அவள் சந்தேகமாக சொல்லுவாள், உனக்கு இது தெரியாதாங்கிற மாதிரி கேட்பான். அப்பொழுது சொல்லுவான் பரதன், இந்த இழிந்த செயலுக்கு நான் ஒத்துக்கொள்ள, எனக்கு நான் எப்படிம்மா ஒத்துக்கொள்வேன்? நம்முடைய சூரிய வம்சத்தினுடைய முறைப்படி மூத்தவன் தான் பட்டம் ஏற்கணும். மாதிரி வரக்கூடிய இந்த இதை செய்வதற்கு வரிசையாக வரிசையாக அவங்க பாவங்கள் சொல்லுவான், நரகங்கள். எப்படிப்பட்ட இழிந்த செயல்கள் செய்தால் நரகம் போக வேண்டியது இருக்குமோ அந்த அந்த நரகத்திற்கு நான் போவேன், இதெல்லாம் செஞ்சான்னு சொல்லுவான். அப்படி என்றால் அந்த அரியணை உலக அந்த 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 அயோத்தி என்னுடைய அரியணை என்பது ஆபத்தானது இல்லை. சில நேரங்களில் பதவிங்கிறது நமக்கு ஆபத்தானதாக இருக்கும். ஆனால் அரிய அரிய அணை அரியணை அது. ஏன்னா அங்கே பஞ்சமில்லாத நாடு, நல்ல மக்கள், சான்றோர்கள் நிரம்பிய சபை, அதில் அரசாள்வதில் ஒரு கஷ்டமும் கிடையாது. ஆனால் முறையற்ற முறையில் வரக்கூடிய அந்த ராஜ்ய பரிபாலனம் எனக்கு வேண்டாம் என்று அந்த நிலைக்கு நாணி நான் வெட்கப்பட்டான்.
வசிஷ்டர் ஆச்சாரியார் ஆறுதல் சொல்றார். இல்லைப்பா, இப்போ அரசன் அல்லாத நாடு ஆபத்தான சூழ்நிலை, ஆகவே நீ பொறுப்பேற்றுக்கொள், உன் மீது எந்த தவறும் கிடையாது. உன்னுடைய தாய் கேட்டால் தகப்பன் கொடுத்தார், ஆனால் நீ இதுக்கு உனக்கு எந்த வகையான பழியும் கிடையாதுன்னு சொன்ன உடனே அதுதான் வள்ளுவர் இதுதான் சொல்றார். தான் அறிந்து செய்தாலும் அறியாமல் செய்தாலும் உலகத்தால் பழிக்கக்கூடிய செயலை செய்வதற்கு நாணப்பட வேண்டும். எனக்குத்தான் தெரியாத இந்த காரியம் நடந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது. நமக்கு தெரியாமல் நடந்தாலும் உலகம் பழிக்கக்கூடிய செயலை செய்யக்கூடாது. அழகாக இன்னொரு குரலில் சொல்லுவார், ஈன்றால் பசிகாண்பாராயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினைபர். பெற்ற தாய் பட்னி கிடந்தால் கூட ஒரு சான்றோர்கள் பெரிய பெரிய அறிஞர்கள் பழிக்கக்கூடிய செயலை செய்யக்கூடாது. ஈன்றால் பசிகாண்பாலாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. அப்போ ஒரு தவறான காரியத்தை, இழிவான செயலை அல்லது மற்றவர்களால் இழிவாக எனக்கு சரியா பட்டுச்சு அப்படிங்கிறது கணக்கு இல்லை. உலகம் இழிவாக சொல்லக்கூடாது. எனக்கு சரின்னு பட்டது நான் செஞ்சேன்னு சொல்கிறது சரியில்லை. அதுதான் வள்ளுவர் இங்கே சொல்றார். உலகத்தாரால் இழிவாக கருதப்படும் செயல் அது நல்லதாக இருந்தாலும் நமக்கு சரி என்று பட்டாலும் அதை செய்யக்கூடாது. அதை செய்வதற்கு நாணப்பட வேண்டும் என்பதை வள்ளுவ பெருந்தகை காட்டுகிறார். மகாபாரதத்தில் இதுக்கு உதாரணம் இருக்குது. இழிவான செயலை செய்தவன் துரியோதனன். அதற்கு துணை போனவர்கள் அல்லது அதை தடுக்காதவர்கள் பீஷ்மர், துரோணர் போன்ற அறிஞர்கள். அதுதான் இங்கே சொல்றார். அந்த மாதிரி சூழ்நிலையிலே சான்றோர்கள் என்பவர்கள் தன்னுடைய உயிரை துறந்தாலும் துறப்பார்களே தவிர இழி செயலை, நாணுதலுக்குரிய இனி செயலை செய்ய மாட்டார்கள். அதான் நாணுடைமை என்றால் பெண்களுக்கு உடல் அளவில் நாணம் இருக்கும், மனம், மெய், மொழி. அவர்கள் பேச்சில் ஒரு நாணம் இருக்கும், உடல் மொழியிலே நாணம் இருக்கும், மனத்தளவில் ஒரு ஆடவனை கண்டால் ஒரு நாணம் ஏற்படும். ஆனால் ஆண்கள் எப்பொழுது நாணப்பட வேண்டும் என்றால் ஒரு இழிவான செயலை செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும்போது நாம் நாணுதல் வேண்டும் என்பதை வள்ளுவ பெருந்தகை இந்த அதிகாரத்தில் விளக்குகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையலோரம்பாவாய். இற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்தை செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.